வணக்கம், நான் தேவா. நம்ம எல்லாருக்கும் கனவுகள் இருக்கு, இலக்குகள் இருக்கு. நமக்கு பிடிச்ச ஒன்றை நாம உருவாக்கி ஆகணுங்கிற லட்சியம் இருக்கு. அதை நோக்கி தொடர்ந்து போராடிக்கிட்டே இருக்கோம், உழைச்சிக்கிட்டே இருக்கோம். நேரங்காலம் பார்க்காம விமர்சனங்களை தாங்கிக்கிட்டு இவ்வளவு தூரம் நம்ம போராடுறது எதுக்காக? நாம நினைச்சதை உருவாக்கணுங்கிறதுக்காக. ஆனா இவ்வளவும் செஞ்சும் அது நடக்காம போகும்போது அது ஏற்படுத்துற வலி இருக்கே, அது ரொம்ப மோசமானது. ஆனா அந்த மாதிரி நடக்கிறதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கலாம். ஒன்று, நாம அதுல தனித்துவம் பெறாம இருக்கலாம், அது என்னன்னு புரிஞ்சிக்காம இருக்கலாம், ஏதோ ஒன்று நாம இன்னும் கத்துக்க வேண்டிய அவசியம் இருக்கலாம். இதெல்லாம் கூட நம்ம சரி பண்ணிடலாம். ஆனா நாம புரிஞ்சுக்க வேண்டிய மொதல் விஷயம், நாம எதை நோக்கி பயணப்படுறோமோ, எதை உருவாக்க ஆசைப்படுறோமோ, அது மேல நமக்கு எந்த அளவுக்கு அட்டாச்மெண்ட் இருக்குங்கிறத கவனிக்கிறது தான். 100க்கு 75% மக்களுடைய தோல்வி இந்த அட்டாச்மெண்ட்டுக்குள்ளதான் இருக்குங்கிறது தான் அதிர்ச்சிகரமான விஷயம். இந்த அட்டாச்மெண்ட்னா என்ன, அதுல இருந்து எப்படி வெளியில வர்றது, அப்படி வெளியில வந்தா என்ன மாதிரியான மாற்றங்கள் நடக்கும், இது எல்லாத்தையும் தெளிவா பார்ப்போம். கடைசி வரைக்கும் கேளுங்க. முதல்ல அட்டாச்மெண்ட்னா என்ன? அதாவது நீங்க செய்யக்கூடிய செயலோட நீங்க அடையாளப்பட்டு போறது. அடையாளப்பட்டு போறதுன்னா, நீங்க என்ன செயல் செய்யறீங்களோ அந்த செயல் நல்லபடியா நடக்கும்போது, அது வளரும்போது உங்களுக்கு நல்ல சந்தோஷம் கிடைக்கும், நீங்க வெற்றிகரமா உணர்வீங்க. அதே செயல் நீங்க நினைக்கிற மாதிரி நடக்காம எதிர்மறையான விஷயங்கள் நடக்கும்போது உங்களால நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்க முடியாது. கவலை, பரபரப்பு, பதட்டம், மறுபடியும் அதை எப்படியாவது சரியா செய்ய வச்சிடணுங்கிற எண்ணம், இதெல்லாம் மனசுக்குள்ள பயங்கரமா ஓடிக்கிட்டே இருக்கும். அப்போ என்னன்னா, நீங்க நீங்களா இருக்க முடியாது. நீங்க என்ன செயலை கையில எடுத்தீங்களோ அந்த செயல் என்னவா இருக்கோ அதுதான் உங்களுக்குள்ளேயும் நடந்துகிட்டு இருக்கும். அதோட வெற்றி தோல்வி உங்களோட வெற்றி தோல்வியா மாறும். இதனால ஒரு நிலையில்லாத தன்மை உங்களுக்குள்ள இருக்கும். உண்மையை சொல்ல போனா அதிக பயம், பதட்டம், இது எல்லாத்துக்கும் காரணம் நாம செய்யற செயலோட நாம சிக்கி போறது. நாம செய்யற செயலுக்கு கவனம் கொடுக்கறதுங்கிறது வேற, சிக்கி போறதுங்கிறது வேற. இந்த ரெண்டும் நமக்கு தெளிவா புரிஞ்சிருச்சுன்னா நீங்க இனிமே எந்த செயலை செஞ்சாலும் அது ரொம்ப துல்லியமா இருக்கும். இந்த அட்டாச்மெண்ட் உங்களுக்குள்ள ஆழமா இருக்கு அப்படிங்கிறதுக்கான சிந்தனை ஓட்டங்கள் எப்படி இருக்கும்னா, இதை அடையாம என்னால முழுமை அடைய முடியாது, இதை செஞ்சு முடிச்சாதான் நான் யாருங்கிறது நிரூபணமாகும், இது இல்லைன்னா என் வாழ்க்கையே இல்லை. இந்த எண்ணங்கள் வேரூன்றி உங்களை அவசர அவசரமா செயல்பட வச்சு உங்க இலக்கை அடைய வைக்கிறதுக்கு ஒரு பரபரப்பை உங்களுக்குள்ள உந்திக்கிட்டே இருக்கு அப்படின்னா, நாம் இதில் முழுமையாக சிக்கி போயிட்டோன்னு அர்த்தம். இதுதான் உங்களுக்குள்ள தோல்வி பற்றின பயத்தை உருவாக்கும். தோத்தா கூட ஜெயிச்சிடலாம், ஆனால் தோல்வி பற்றின பயத்தை ஜெயிக்கிறது ரொம்ப நுணுக்கமானது. ஏன் அப்படின்னா அது உங்களுக்குள்ள இருக்கிறதே உங்களுக்கு தெரியாது. இந்த தோல்வி பற்றின பயம் வர்றதுக்கான காரணம் என்னன்னா, நம்மளுடைய இலக்கு, அதை சார்ந்த விளைவு கண்டிப்பாக நாம் நினச்ச மாதிரி மட்டும்தான் இருக்கணும், 100% அப்படி மட்டும்தான் இருக்கணும்னு நாம் ரொம்ப இறுக பிடிக்கும்போது அது எதிர்மாறா நடந்துடக்கூடாதுங்கிறதுல கொஞ்சம் அதீத கவனம் வர ஆரம்பிக்கும். அப்போ நம்மள அறியாம ஒரு பயம், பதட்டம் நம்மளுக்குள்ள ஊடுருவ ஆரம்பிக்கும். இதோட நாம செய்யற எல்லா செயல்களும் நாம நினைச்ச மாதிரி நமக்கு சாதகமான விளைவை கொடுக்குமானா கண்டிப்பா இல்லை. அப்போ இந்த சின்ன சின்ன விஷயங்கள் ஒன்று சேர்ந்து மேலும் நம்மளை பதட்டமடைய வச்சு நாம் எதை உருவாக்க ஆசைப்பட்டோமோ அதிலிருந்து விலகி போய் நமக்கு தேவையில்லாத பல சிக்கல்களை உருவாக்கிடும். ஒரு விஷயத்துல வெற்றி அடையணும்னா நாம் என்ன செய்யணும், அதில் நமக்கு என்ன வேணும், நம்ம எதை உருவாக்க போறோங்கிறதுல நமக்கு தெளிவு இருக்கணும். அந்த தெளிவுங்கிறது வேற, அதை இறுக்கமாக பிடிச்சிக்கிறதுங்கிறது வேற. அப்போ அந்த தெளிவை மனசுல வச்சுக்கிட்டு நமக்கு என்ன தெரியுமோ அதை நாம உழைப்பா போடுறோம். அந்த உழைப்புக்கு ஒரு விளைவு வரும். அந்த விளைவு எதுவாக இருந்தாலும் பரவாயில்லைன்னு திறந்த மனசோட காத்திருக்கணும். அப்படி திறந்த மனசோட காத்திருக்கும் போது வரக்கூடிய விளைவு நமக்கு சாதகமா இருந்தா நம்ம அடுத்த கட்டத்தை நோக்கி நகரலாம். அப்படி இல்லாதப்போ நம்ம என்ன தப்பு பண்ணோம், அதை எப்படி சரி பண்றதுங்கிறத கவனிச்சு அதை சரி செஞ்சு மறுபடியும் நம்ம உழைப்பை போடும்போது நம்ம அடுத்த கட்டத்துக்கு நகருவோம். இப்படியே படிப்படியா சில விஷயங்கள் நடந்து நாமளும் நிறைய கத்துக்கிட்டு நாம நினைச்சதை போய் அடைவோம். இப்படிதான் நாம ஒரு வெற்றிகரமான செயலை செஞ்சு முடிக்க முடியும். ஆனா இந்த அட்டாச்மெண்ட் உள்ள வந்துச்சுன்னா தோல்விங்கிறதே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கும், தடுமாற்றமே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கும். சின்ன விஷயம் கூட அது கொஞ்சம் மாறி நடந்தா கூட அதனால ஏத்துக்க முடியாது, படபடப்பாகும், பதட்டப்படும். அப்ப இந்த மாதிரி ஒரு எதிர்மறை உணர்வு நிலையிலேயே நம்மளை வச்சுக்கிறதுக்கான காரணம் என்னன்னா, அதுதான் நாமன்னு நாம அதுக்குள்ள போய் சிக்கிக்கிட்டது தான். நாம என்ன மாதிரியான இலக்கை கையில வச்சிருந்தாலும், எதை உருவாக்க ஆசைப்பட்டாலும் எல்லாமே நம்மளால செய்யப்படக்கூடிய செயல்கள் தானே தவிர அது எதுவுமே நாமளா மாறாது. நாம தான் எப்பவுமே எல்லாத்துக்குமே மூலம். நாம நல்லா இருந்தா எந்த ஒரு விஷயங்கள் உருவானாலும் உருவாகலைனாலும் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்து போய்கிட்டே இருக்க முடியும். நாம உருவாக்குன ஒண்ணு இல்லாமையே போனா கூட நம்மளால திரும்ப அந்த விஷயத்தை உருவாக்க முடியும், நாம சரியா இருந்தா. இதுல இருந்து எப்படி வெளியில வரலாம்? இதுக்கு நாம செய்ய வேண்டிய முதல் விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்மளுடைய இலக்கு பத்தியும் அதை சார்ந்து நம்ம பார்வையையும் நாம முதல்ல தெளிவுபடுத்திக்கணும். முதல் விஷயம், உண்மையிலேயே இந்த அளவுக்கு நான் தீவிரமா எடுக்கணும் அப்படிங்கிற அவசியம் இருக்கா? ஏன்னா நம்ம எப்போ ஒரு விஷயத்த ரொம்ப தீவிரமா பார்க்குறோமோ, ரொம்ப அதை பத்தி அதீதமா சிந்திக்கிறோமோ, அப்ப அது ரொம்ப பெரிய விஷயமாயிடுது. ஏன்னா நம்ம சுலபம்னு நினைக்கிற விஷயத்த அவ்வளோ தூரம் சிந்திக்க போறதில்ல, போற போக்குல செஞ்சுட்டு போய்கிட்டே இருக்க போறோம்.
ஆனால் ரொம்ப ஒரு விஷயத்தை சிந்திக்கிறோன்னா நம்மள அறியாமல் அந்த விஷயத்தை ரொம்ப பெருசாக பார்க்க ஆரம்பிச்சிட்டோம்னு அர்த்தம். அப்போ பெருசாக பார்க்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா அதை அடையிறது கஷ்டம், அதுக்கு போராடணுங்கிற மனப்பான்மை நம்மளறியாமல் நமக்குள்ளே வந்துடும். ஆனால் அது உண்மையா என்ன அப்படிங்கிறது நம்ம தெளிவுக்கு இருக்காது. மனசுடைய தேவையில்லாத எண்ண ஓட்டங்களால் இது தன்னை போல ஒரு மனப்பாங்கா உருவாயிடும். அப்போ இது தேவையா, இது சரியா, இது எல்லாமே நாம் கொஞ்சம் நிதானமாக பார்க்கணும். ஏன்னா இந்த பார்வை, நாம் நம்ம இலக்கை எப்படி அணுகிறோங்கிற இந்த பார்வையை நாம் சரியாக வச்சிருந்தாதான் இந்த அட்டாச்மெண்ட்ல இருந்து நாம் முதல்ல தப்பிக்க முடியும். ரெண்டாவது, உங்க கையில இல்லாத விஷயங்களை பத்தி கவலைப்படுறதை நாம் முதல்ல நிறுத்தணும். அதுக்கு முதல்ல எது நம்ம கையில இருக்கு, எது நம்ம கையில இல்லைங்கிறத தெளிவுபடுத்திக்கணும். எப்பவுமே எந்த செயலை செஞ்சாலும் 20லிருந்து 30% தான் நம்ம கையில இருக்கு. மிச்சம் 70% இயற்கையாகவே நமக்கு நடக்கணும். ஒரு செடியை வளர்க்கணும்னு நம்ம நினைச்சா கூட அந்த சின்ன செயல்ல கூட விதைக்கிறது, பாதுகாக்கிறது, நீர் ஊற்றுறது, இதுதான் நம்மளோட வேலையா இருக்கும். மற்றபடி தானாவே இயற்கை சில விஷயங்களை செய்யணும். அதே மாதிரி தான் நாம் எந்த செயலை எடுத்தாலும் நாம் செய்யறதுங்கிறது 30% தான். அப்போ இந்த கையில் இல்லாத 70% பற்றி தான் நமக்கு அதிகமாக யோசனையும் இருக்கும். எப்படியாவது எல்லாமே நாம் எதிர்பார்த்த மாதிரியே நடந்துடணும் அப்படின்னு ரொம்ப இறுக்கமாக பிடிச்சிக்கிட்டே இருப்போம். ஆனால் என்ன இன்புட் போட்டோமோ அதுக்கான விளைவு தான் வரும். உண்மையை சொல்லணும்னா நமக்கு இந்த விஷயத்துல இவ்வளவுதான் தெரிஞ்சிருக்குங்கிறதே நாம் எவ்வளவு தூரம் உழைப்பை போட்டிருக்கோங்கிற அந்த அளவீடு கூட அந்த விளைவு வச்சு தான் நம்ம கணிக்க முடியும். நம்மளை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த விளைவு ரொம்ப முக்கியமான ஒன்று. குறை சொல்றதையும் புலம்புறதையும் விட்டுட்டு, அப்போது நமக்கு இந்த விளைவு நடந்திருக்குன்னா நான் இதை தான் கொடுத்துருக்குறேன், அப்போது இந்த இன்புட்டு பத்தாது, நான் என்ன செய்யணும், இன்னும் என்ன மாதிரியான விஷயங்களை நான் கற்றுக்கணும், இதை பற்றி நாம் கவனம் செலுத்த ஆரம்பிக்கணும். நம்ம கையில் இல்லாத விஷயங்களை விட்டுட்டு நம்ம கையில் இருக்கக்கூடிய விஷயங்களை சிறப்பாக செய்யறது எப்படி, அதை 100% நல்லபடியாக செய்யணுங்கிற அந்த எண்ணத்தை நமக்குள்ள ஸ்ட்ராங்காக கொண்டு வரணும். அப்படி நாம் செய்யும்போது உங்களுக்கு விளைவு பற்றின பயம் சுத்தமாக போயிடும். ஏன்னா நீங்கள் சரியாக கொடுத்துருக்குறீங்க, அந்த திருப்தி உங்களுக்குள்ளே இருந்துச்சுன்னா அந்த பயம் உங்களை விட்டு போயிடும். அடுத்த விஷயம் என்னன்னா, வெற்றி, அதாவது இலக்கை அடையிறதை விட அதில் நாம் செய்யக்கூடிய பயணம்தான் ரொம்ப முக்கியமானது, ரொம்ப சுவாரஸ்யமானது, ரொம்ப அழகானதும் கூட. அந்த பயணத்தை இலக்கு மேலேயே கவனம் வச்சு அந்த அழகான பயணத்தை விட்டுறக்கூடாது. அதில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன சுவாரஸ்யங்களை மிஸ் பண்ணிடக்கூடாது. ஏன்னா அவ்வளோ விஷயங்கள் இருக்குது, நிறைய கற்றுப்போம், அது நிறைய மேன்மையான விஷயங்களை நமக்குள்ளே கொடுக்கும். நம்மளுடைய பார்வை ரொம்ப கூர்மையாகும், நமக்குள்ள நிறைய தெளிவுகள் பிறக்கும். இதெல்லாம் நம்மளை இன்னும் கொஞ்சம் கான்ஃபிடென்ட்டாக ஃபீல் பண்ண வைக்கும்.
எதையுமே கட்டுப்படுத்தாம நாமளும் சுதந்திரமா இருந்து நம்மளுடைய செயலும் சுதந்திரமா நிகழ அனுமதிச்சு ஒரு அழகான மாற்றத்தை எப்படி உருவாக்குறதுங்கிறத நாம கத்துக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு இந்த பயணம். இந்த பயணத்தை கொண்டாட மறந்துடாதீங்க. ரசிச்சு ரசிச்சு அனுபவிக்கிறதன் மூலமா உங்களையும் சரி, நீங்க செய்யற செயலையும் சரி மேன்மையா நம்மளால உருவாக்க முடியும். எப்பவுமே எல்லாமே நாம நினைச்ச மாதிரி, நாம திட்டமிட்ட மாதிரி மட்டும் நடக்கும்னு எதிர்பார்க்க கூடாது. நம்மளுடைய இலக்கு அதோட பயணத்தை எந்த வழியில தீர்மானிக்குதுங்கிறத நம்மளால சொல்ல முடியாது. இயற்கையோடு சேர்ந்து பயணிக்கும் போது நிறைய மாயாஜாலங்கள் காத்துக்கிட்டு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். ஆனால் நமக்கு என்ன தெரியுமோ, இது வரைக்கும் நம்ம என்ன அனுபவிச்சோமோ அதை மட்டும் வச்சு நம்மளால நாம் தீட்டக்கூடிய இந்த திட்டங்கள் எல்லாமே நிறைய நேரம் வேலை செய்யாமல் போகிறதுக்கான காரணம், நீங்கள் ஏதோ புதுசாக கற்றுக்க போகிறீங்க, உங்கள் வாழ்க்கைக்குள்ள புது மாயாஜாலங்கள் நடக்க போகுது, உங்கள் இலக்கை நோக்கி நீங்கள் ரொம்ப வேகமாக நகர போகிறீங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அவ்வளவு நல்ல விஷயங்கள் நடக்கணும்னா நம்மளுடைய இந்த கடந்த கால திட்டங்கள் எல்லாம் பாழா போனால் தானே அந்த அற்புதங்கள்லாம் நடக்கும். அப்போது இங்கே எல்லாமே நல்லதுக்கு தான். ஆனால் அதெல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நாம் அதை நல்லதுன்னு உணர்றதுக்கான வாய்ப்பு இங்கே இருக்குது. ஆனால் இதெல்லாம் இப்படி நடக்கிறதுக்கு முன்னாடியே எல்லாமே நன்மைக்கு தாங்கிற ஒரு பார்வை இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக நம்மளால் நிறைய விஷயங்களை சந்தோஷமாக எதை வேணும்னாலும் உருவாக்க முடியும். வாழ்க்கையில் எதையுமே இறுக்கமாக பிடிக்காதீங்க. உங்களை விட்டு போயிடக்கூடாதுன்னு அதை ரொம்ப இறுக்கமாக பிடிக்காதீங்க. அதுவே உங்களை விட்டு போகிறதுக்கான காரணமாக மாறிடும். சுதந்திரமாக விடுங்க. சுதந்திரம்தான் நிரந்தரமான இருப்பை கொடுக்கும். எது ஒன்று உங்ககிட்ட சுதந்திரமாக இருக்கோ அது எப்பவும் உங்கள் கூட இருக்கும். நீங்கள் வேணான்னாலும் அது உங்கள் கூட இருக்கும். அது எதுவாக இருந்தாலும் சரி, சுதந்திரமாக இருக்க கற்றுக்கங்க. எல்லா விஷயத்தையும் சுதந்திரமாக அணுக கற்றுக்கங்க. சுதந்திரமாக இருக்க விடுறதுக்கு கற்றுக்கங்க. சுதந்திரம் உண்மையிலே அற்புதமான விளைவுகளை உருவாக்கும். வாழ்க்கையை நல்லா நின்று நிதானமாக ரசித்து வாழுங்க. அது உங்களுக்குள்ள சுதந்திரத்தோடைய அந்த அருமையை புரிய வைக்கும். உங்களுடைய இலக்கும் அது சார்ந்த பயணமும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக அமையட்டும்னு பேராற்றலை பிரார்த்தனை பண்ணிட்டு நாம் மறுபடியும் அடுத்த காணொலியில் பேசலாம். இந்த பதிவு உங்களுக்கு நிச்சயமாக பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறேன். இதை மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நிம்மதியான வெற்றிகரமான வாழ்க்கைங்கிறது உங்களுக்கு சொந்தமானது. இதை மறக்காம உங்கள் உறவுகளோடையும் நட்புகளோடையும் பகிர்ந்துக்கங்க. நன்றிகள் கோடி.